அடுத்தது வந்து கோவையிலிருந்து அப்துல்லா கேட்குறார், ஒரு அடியான் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவனை வெறுங்கையுடன் அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான். உங்களுடைய இறைவன் சங்கையானவன், அவனுடைய அடியார் தனது கையை அவன் பக்கம் உயர்த்தும் போது அந்த இரு கைகளை வெறுமனே அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பு சல்மான் அவர்கள், சல்மான் அலி, நூல் அகமது அபுதாவுது. இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸ் ஏற்கக்கூடியது என்றும் ஏற்கத்தக்கது அல்ல என்றும் மார்க்க அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொள்கிறார்களே, எது சரியான கருத்து? அதாவது இப்படி ஒரு சொல்கிறபடி ஒரு கருத்து வந்து அகமது இப்னு மாஜாவெல்லாம் இருக்கிறது. இது என்ன இருக்குன்னு கேட்டால், இன்ன ரப்பக்கும் ஹையுன் கரீமுன், உங்களுடைய இறைவன் வந்து வெட்கப்படுறவன், ரொம்ப கண்ணியமானவன். எஸ்தஹீமின் அப்திஹ எர்ஃபா இலைஹி எதைஹி, ஒரு அடியான் தன் கையை அவனை நோக்கி உயர்த்தும் பொழுது எருதுகுமா சிஃப்ரன், சிஃப்ரன்னா சைஃபர், சிஃப்ரன்னா ஒன்றுமில்லை, பூஜ்ஜியமாக வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அப்படிங்கிற ஒரு ஹதீஸு இருக்கிறது இப்னு மாஜாவில். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அல்பானி இந்த மாதிரி சில ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா இது சரின்னு சொல்கிறாங்க, சில ஆட்கள் சரி இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் சரி சரியில்லைன்னு ரெண்டு கருத்து இருக்குது, எதை நம்ம ஏற்றுக்கொள்வது அப்படின்னு கேட்குறாரு. இதில் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி என்னன்னு கேட்டால் ரெண்டு விமர்சனத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன், யார் யார் என்ன சொன்னாங்கன்னு நீங்களே இதை போட்டு எடுத்துக்கலாம். அதாவது இந்த ஜாஃபர் இப்னு மைமூன் என்பவரை பற்றி அகமது இப்னு ஹம்பல் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், லைஸ பி கவியின் ஃபில் ஹதீஸ், ஹதீஸில் வந்து வலுவானவர் இல்லை. இந்த வலுவானவர் இல்லை, பலமானவர் இல்லைங்கிறது யாருக்கு சொல்லுவாங்கன்னு கேட்டால், யாருக்கு யாவோ சக்தி கம்மியாக இருக்கிறதோ, ஒழுங்காக கேட்டதை ஒழுங்காக மனப்பாடம் பண்ண மாட்டாரோ, பலவீனம், அதுதானே பலவீனம், அந்த மாதிரி உள்ள ஆளுக்கு தான் கவி இல்லைம்பாங்க. அப்போ அகமது இமாம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், லைசபி கவியின் ஃபில் ஹதீஸ், ஹதீஸில் ஒரு பலமானவர் கிடையாது. பலவீனம் இருக்குன்னு என்ன அர்த்தம்னா யாவோ சக்தியில் ஒரு கோளாறு உள்ளவர்னு அர்த்தம் ஒன்று. அதே மாதிரி இப்னு மொயின் அவர் சொல்கிறாரு, மூணு விதமாக சொன்னதாக வருகிறது. அதனால் இப்னு மொயினை தூக்கி கூட கழிச்சிடலாம் அவர் சொன்னதை. மூணு விதம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், லைசபி தாக்க, அவ்வளோக்கு ஒருத்தான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து சாலிஹுல் ஹதீஸ், இவரோட ஹதீஸ் ஏற்கலாம் அப்படின்னு ஒருக்கா சொல்கிறார். ஓ கால மர்ரத்தன், இன்னொரு தடவை சொல்கிறார், லைசபி சிக்கத்தின், இவர் நம்பகமான ஆள் இல்லை. அவரை பற்றி வந்து மூணு இடத்துல சொல்கிறாரு, ரெண்டு இடத்துல நம்பகமான இல்லைங்கிறாரு, ஒரு இடத்துல நம்பகமானவர் சாலிஹுல் ஹதீஸுங்கிறாரு, அது நல்லவருங்கிறார். அதனால முரண்பட்டு ஒருத்தர் சொன்னால் என்ன செய்வோம், அதை கழிச்சுவோம், அது அவர் என்ன சொன்னான்னு தனியாக வச்சுவோம். ஓ கால அபு ஹாத்தம், அபு ஹாத்தம் சொல்கிறாரு சாலிஹுன், இவர் நல்லவர். சாலிஹுன்னா சாலிகான ஒரு ஆளுன்னு அர்த்தம். சரி, ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. அகமது வந்து பலவீன பலமான ஆள் இல்லைன்ட்டார். கால நசை சொல்கிறார் லைசபில் கவியி, பலமான ஆள் இல்லை அப்படிங்கிறாரு. கால தாரகுத்தனி சொல்கிறாரு யோத்த பர்பிகி, இவரை வந்து ஒரு படிப்பினைக்கு எடுத்துக்கொள்ளலாம், ஆதார பலவீனமான ஆள் தான், ஒரு படிப்பினைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒரு மென்மையான முறையில் ஆதரவு தெரிவிக்கிறார். கால இப்னு அதி சொல்கிறாரு லம் அர் அஹாதீதவும் முன்கர், இதெல்லாமே தகதீப்புல இவரை பற்றி உள்ள ஒட்டுமொத்த விமர்சனம் இது. லம் அர் அஹாதீதவும் முன்கரத்தன், இவருடைய ஹதீஸ்களை முன்கர் நிராகரிக்கப்பட்டதாக நான் காணவே இல்லை. அர்ஜு அன்னஹு லாபசபிகி, பரவாயில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓ யுக்தபு ஹதீசு ஃபில் லோஃபாயி, பலவீனர்கள்ங்கிற ஒரு பட்டியலில் இவரோட ஹதீஸ் எழுதி வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஹதீஸ் இப்னு அதி என்ன செய்கிறாருன்னா பலவீனர்கள்னு ஒரு பட்டியலை போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கலாமே தவிர பலமானவர் என்று ஒரு எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்கிறாரு. அதே மாதிரி காலல் புகாரி சொல்கிறார் லைசபி ஷையின், இவர் ஒரு கணக்கே கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறார். யாக்கூப் இப்னு சுஃபியான் சொல்கிறாரு ஃபி பாபி my யர்கபு அன் ரிவாயத் அன்ஹும், யாருடைய ரிவாயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதோ அப்படிப்பட்டவர்கள் என்று ஒரு தலைப்பு போட்டு அந்த பட்டியலில் இவரை கொண்டு வந்திருக்கிறார். யாக்கூப் இப்னு சுஃபியான் என்பவர் வந்து இவருடைய பின்வரும் ஆட்களுடைய அறிவிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு தலைப்பு போட்டார். அதில் இந்த ஜாஃபர் இப்னு மைமூன் என்பவரை என்ன செய்கிறாரு, கொண்டாந்து போட்டிருக்கிறார். அதே மாதிரி அகமது ஹம்பல் சொன்னதாக ஒரு மகன் சொல்லுகிறாரு, அக்ஷா இயக்குனல் ஐஃபன், இவர் பலவீனமாக இருப்பார் என்று நான் அஞ்சுகிறேன் அப்படிங்கிறார். அது ஹாக்கிம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் நம்பகமானவருங்கிறார். இப்னு ஹிப்பான் வந்து நம்பகமானவருங்கிறார். இப்னு ஷாஹின்கிறவர் நம்பகமானவருங்கிறார். அப்போ இந்த 3 பேர் மாத்திரம் நம்பகமானவர்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 3 பேருமே வந்து நம்பகமானவர்கள்ங்கிற விஷயத்தில் எடை போடுற விஷயத்தில் இவரை விட நம்பகமானவர்களுக்கு மாற்றமாக சொன்னாங்கன்னா இதெல்லாம் ஏற்றுக்க கூடாது. ஹாக்கிம்னா பின்னாடி வந்த ஒரு ஆள், அதுக்கு அகமது பின் ஹம்பலு, யாக்கூப் இப்னு சுஃபியான், புகாரி இவங்களெல்லாம் கோளாறு உள்ள ஒரு ஆள்னு சொல்லி இருக்கும்போது அவங்கள நம்பகமானவர்னு ஹாக்கிம் சொன்னால் ஏற்றுக்கிற கூடாது. அவங்க கருத்தை சொல்லாமல் இருந்து இவர் நம்பகமானவர்னா ஏற்றுக்குருவாங்க. அப்போ ஹாக்கிம் நம்பகமானவருங்கிறாரு. இப்னு ஹிப்பான் யாரை வேணாலும் நம்பகமானவர்னு சொல்லுவார். யாரை பற்றி விமர்சனம் இல்லையோ அவங்களெல்லாம் நம்பகமானவர்னு சொல்லக்கூடியவர் யார்? இப்னு ஹிப்பான் அவர் சொல்லியிருக்கார். இப்னு ஷாஹின் சொல்லியிருக்கிறார். இவங்களெல்லாம் வந்து புகாரி அளவுக்கோ அகமது ஹம்பல் அளவுக்கோ இப்னு அதி அளவுக்கோ யாக்கூப் இப்னு சுஃபியான் அளவுக்கோ வலுவான ஆளுக்கு கிடையாது. அந்த தாரகுத்தினி அளவுக்கோ நசை அளவுக்கோ வலுவானவர் கிடையாது. கூட்டி கழித்து மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அபு ஹாத்தம்ங்கிறவர் மட்டும் இவர் நல்லவருங்கிறார். ஒன்று. தாரகுத்தினி படிப்பினைக்கு எடுத்துக்கொள்ளலாம்ங்கிறாரு, ஆதாரத்துக்கு எடுத்துக்கிற வேணாங்கிறார், லேசாக சொல்கிறார். அதே நேரத்தில் இப்னு அதி இவர் எழுதி வச்சுக்கிறலாம், நான் பலவீனர் பட்டியலில் போட்டிருக்கேங்கிறார். புகாரி வந்து கணக்கில் இருக்கக்கூடாதுங்கிறாரு.
கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாத ஆட்கள்ங்கிற ஒரு பட்டியலில் இவர் வரையும் சேர்த்திருக்கிறாரு யாக்கூப் என்பவர். அதே மாதிரி வந்து அகமது ஹம்பல் வந்து இவர் பலவீனமாக இருப்பார், நான் பயப்படுறேங்கிறார். அப்போ இவர் நம்பகமான ஆள்னு சொன்ன ஆளுக்கு யாருன்னு கேட்டால் ஹாக்கிம், இப்னு ஹிப்பான், இப்னு ஷாஹின். இவர்கள் நம்பகமானவற்றை நம்ம ஏற்றுக்கிறலாம். எப்போ ஏற்றுக்கலாம்னு கேட்டால் இவர்களை விட பன்மடங்கு உயர்வாக இருக்கக்கூடிய அறிஞர்கள் அந்த அறிவிப்பாளரை பற்றி ஒரு கருத்தும் சொல்லாமல் இருந்து இவர்கள் நம்பகமானவர்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்கிறலாம். மாற்றமாக கருத்தை அவங்க சொல்லியிருக்கும் போது அதுக்கு போட்டியாக இவரை கொண்டு நிப்பாட்ட முடியாது. புகாரிக்கு போட்டியாக ஹாக்கிமுடைய கருத்தை கொண்டாந்து, ஏன்னா இவங்களுக்கு பின்னாடி உள்ளவங்க ஆட்களை பற்றி எடை போடுறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கம்மி. புகாரி காலத்தால் நெருங்கினவராக இருக்கும்போது அவருக்கு நல்லா தெரியும். இவங்கெல்லாம் ரொம்ப பின்னாடி வந்துடுறாங்க. ரொம்ப பின்னாடி வந்த ஆட்களாக இருக்கிறதுனால புகாரி, அகமது ஹம்பல் போன்றவர்கள் ஒருத்தரை பற்றி சொல்லியிருக்கும் பொழுது அதுக்கு முரணாக இவர்கள் சொல்வார்களே, ஆனால் அதை எடுக்க முடியாது. இந்த அடிப்படையில் தான் கருத்து வேரோடு வருது. மொத்தத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இவர் பலவீனமானவர் என்பதுதான் ஒரு சரியான ஒரு கருத்தாக இருக்கிறது. இப்னு ஹஜரோட என்ன செய்கிறாருன்னா சதுக்குன் யுக்தி தக்ரீபில் சொல்கிறாரு, இவர் உண்மையாளர் தான், ஆனால் தவறு செய்வார், பிழை விடுவார், காரணத்தோடு விளக்கிறார். அதனால் வந்து இவர் வந்து பலவீனமான ஆள் என்பதுதான் சரியானது.